கத்தார் மீது இஸ்ரேல் அதிர்ச்சிகர வான் தாக்குதல். இஸ்ரேல் கத்தாரில் ஹமாஸ் அமைப்பின் முக்கிய தலைமை உறுப்பினர்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தியிருக்கின்றது. தாக்குதலில் ஹமாஸின் தோகா பணியக தலைவர் கலீல் அல் ஹையா உள்ளிட்ட தலைவர்கள் குறிவைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இஸ்ரேல் இராணுவ உயரதிகாரி ஒருவர் தாக்குதலின் முடிவுக்காக தற்பொழுது காத்திருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். எவ்வாறாயினும் இந்த தாக்குதலுக்கு கடும் கண்டனங்களை வெளியிட்டுள்ள கத்தாரின் வெளிவிவகார பேச்சாளர் மெஜித் அல் அன்சாரி இதை பயம் கலந்த குற்றச்செயல் என்றும் சர்வதேச சட்டங்களையும் ஒழுங்குகளையும் முற்றிலும் மீறியதாகும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை கத்தாரில் உள்ள ஹமாஸ் பேச்சுவார்த்தையாளர்கள்தான் இந்த தாக்குதலில் குறிவைக்கப்பட்டதாக ஹமாஸ் அமைப்பின் மூத்த அதிகாரி ஒருவர் உறுதிப்படுத்தியிருக்கின்றார். தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை மற்றும் சின் பெட் பாதுகாப்பு முகமை கூட்டணியில் துல்லியமான தாக்குதல் நடத்தியதாக அறிவித்திருக்கின்றது. இஸ்ரேல் அறிக்கையில் இந்த ஹமாஸ் தலைமை உறுப்பினர்கள் கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி நடந்த தாக்குதலுக்கு நேரடி பொறுப்பாளர்கள் என்றும் இஸ்ரேல் நாட்டுக்கு எதிரான போர் நடவடிக்கைகளையும் ஒருங்கிணைத்தவர்கள் என்றும் கூறியிருக்கின்றது. மேலும் தாக்குதலுக்கு முன் கலீல் அல் ஹையா கத்தாரி பிரதமர் ஷேக் முகமது பின் அப்துல் ரஹ்மான் அல் தானியை சந்தித்திருந்தார். இவ்வாறானதொரு பின்னணியில் தோஹாவில் பல வெடிச்சத்தங்களும் கடும் புகைமூட்டமும் எழுந்துள்ளதால் அங்கு பெரும் பதற்றம் நிலவி வருகின்றது. நாடாளுமன்றம் தீ வைத்து அழிப்பு, நேபாளத்தில் முற்றும் வன்முறை. நேபாளத்தில் சமூக வலைதளங்களுக்கு விதிக்கப்பட்ட தடையும் அரசின் ஊழல் குற்றச்சாட்டுகளும் காரணமாக தொடங்கிய இளைஞர் போராட்டம் பெரும் கலவரமாக வெடித்திருக்கின்றது. தலைநகர் காத்மண்டுவில் போராட்டக்காரர்கள் நேபாள நாடாளுமன்ற கட்டடத்தையும் அமைச்சரவை கட்டடங்களையும் தீ வைத்ததோடு பிரதமர் KP Sharma ஒலியின் தனிப்பட்ட இல்லத்துக்கும் பல அமைச்சர்களின் வீடுகளுக்கும் தீ வைத்துள்ளனர். மேலும் அரசு அலுவலகங்கள், காவல் நிலையங்கள் மற்றும் சாலையில் நிறுத்தப்பட்ட வாகனங்களும் எரிக்கப்பட்டிருக்கின்றன. சமூக வலைதளங்களில் யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட 26 செயலிகளை தடை செய்த அரசின் முடிவே போராட்டத்திற்கான தொடக்க காரணமாக அமைந்திருக்கின்றது. இளைஞர்கள் அந்த தடைக்கு எதிர்ப்பு தெரிவித்த போது காவல்துறை துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் 19 இளைஞர்கள் உயிரிழந்ததாக கூறப்பட்டது. இதனால் போராட்டம் தீவிரமடைந்து அரசுக்கு எதிரான மக்களின் சினம் வெடித்திருக்கின்றது. நிலைமை மோசமடைந்ததை தொடர்ந்து நேபாள அரசு சமூக வலைதள தடையை மீள பெற்றாலும் மக்கள் எதிர்ப்பு தணியவில்லை. இந்த நிலையில் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தவர்களுக்கு பொறுப்பேற்று உள்துறை அமைச்சர் பதவி விலகியிருக்கின்றார். அத்தோடு அரசின் ஊழல் நடவடிக்கைகளை எதிர்த்து விவசாய அமைச்சரும் பதவி விலகியிருக்கின்றார்.
எனினும் இளைஞர்களின் போராட்டம் இரண்டாம் நாளிலும் நீடித்து கட்சி அலுவலகங்கள், அரசாங்க கட்டடங்கள், அமைச்சர்களின் வீடுகள் என பல இடங்களில் வன்முறை வெடித்திருக்கின்றது. பாதுகாப்பு படைகள் நிலைமையை கட்டுக்குள் கொண்டுவர தவறிய நிலையில் பொதுமக்களின் எழுச்சிக்கும் பரவலான போராட்ட அழுத்தத்திற்கும் இடையே நேபாள பிரதமர் KP Sharma ஒலி தனது பதவியை விட்டு விலகுவதாக அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.